திமுக தாங்க இங்க திமுகவுடைய கோட்டை இது.
ஆமாம், அதெல்லாம் உடைச்சிருவோம். இந்த ட்ரிப்பு உடைஞ்சிரும் கன்ஃபார்மாக.
stalin வந்தால் நல்லாயிருக்கும். தமிழக மக்களுக்கு வந்து நல்லது நடக்கணும்னு நினச்சாக்கா stalin தான் வரணும். வேறு யாரும் வந்து அது அவசியமே இல்லாமல் போயிடும். என்ன காரணம்னா அவர் வந்து போடுற ஒவ்வொரு திட்டங்களும் ரொம்ப அருமையான திட்டங்களாக இருக்குது. இன்னும் சொல்ல போனாக்கா இந்த பிள்ளைங்களுக்காக சத்துணவு போடுறாரு பாருங்க காலையில், ரொம்ப சூப்பர். அவர் தான் வரணும். அவர் வந்தால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டாவது அவர் சொல்லியிருக்கிறாரு, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே வந்து ஒரு ட்ரில்லியன் டாலர் அமெரிக்கன் டாலர் வந்து பொருளாதாரத்தில் நான் த- தமிழ்நாட்டை கொண்டாடுன்னு சொல்லியிருக்கிறார். நிச்சயம் கொண்டாடுவார். அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. பொருளாதாரத்தில் வந்து முன்னேறிச்சுனாக்கா மக்களுக்கு வேலை கிடைக்கும்ல. டிவிக்கெல்லாம் அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, அதெல்லாம் வந்து நமக்கு பிடிக்காத கட்சி. அதெல்லாம் நமக்கு பிடிச்சது வந்து stalin. எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக stalin. அது இளைஞர்களின் ஆதரவு இருக்கும், அது யாருக்கு தான் இருக்காது. இப்போ விஜய் நடித்த படம் நானும் பார்ப்பேன், அந்த அதான் ஆதரவு. ஆனால் அவர் வந்து அப்படி நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கு போட்டாலும் போடுவாங்க. நானா என்னுடைய கருத்து இது வந்து என்னுடைய ஒப்பீனியன், stalin வந்தால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
விஜய் வந்தால் நல்லா இருக்கும். விஜய் வந்தால் என்ன காரணம், எல்லாம் இளைஞராக இருக்கோம்ல, எல்லாம் ம் நாடு செழிப்பாக இருக்கும், கோரிக்கைகளை நிறைவேற்றுவார். எல்லாம் போடுவாங்க, எல்லாம் போடுவாங்க, எல்லாம் வெறுத்து போயிட்டாங்க, எல்லாம் போடுவாங்க. நல்லது செய்வார்னு நினைக்கிறோம். ஆ அதெல்லாம் காலமெல்லாம் மாறி போயிடுச்சு. நான் dmk ஆ வரும் வரும் dmk இல்லை, தவெக வரும். ஆ தளபதி தளபதி.
dmk வந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். dmk தான் நிறையா செஞ்சிகிட்டு இருக்கு. அதாவது சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறவங்களாம் ஆயிரம் ரூபா பணம் வருது மாதம் மாதம். ஸ்கூல் பிள்ளைங்களாம் ஸ்காலர்ஷிப் வருது, நிறையா செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து திட்டங்கள்லாம் நிறையா வருது. இப்போ விஜய் இறங்குனதுலேருந்து இப்போ நிறையா அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக செய்கிறாங்க. விஜய் விஜய் வந்திருக்காரு. விஜய் வந்து ரொம்ப நாளத்துக்கு ஒரு அதாவது வரைக்கும் திருவாரூர் வரைக்கும் வந்ததில்லை. அவரை பார்க்கணுங்கிறதுக்காக நிறையா கூட்டம் வந்துச்சு. ஓட்டா அது வந்து நம்ம கையில் இல்லை, அதெல்லாம் இளம் இளஞ்சிட்டு அவங்க கையில் தான் இருக்குது. திருவாரூரில் dmk தான் வரும். முதல்வராக வந்து முதல்வராக வர்றது யாருன்னு தெரியல. ஆனால் dmk தான் இங்கே திருவாரூரில் வரும்.
விஜய் தான். காரணம்னா மருத்துவக் கல்லூரி எங்கள் மருமக இருக்கு, இப்போ இன்னைக்கு அட்மிஷன்ல இருக்கு. ஆனால் மூணு நாளைக்கு முன்னாடி கட்டில போய் பார்த்தா கட்டிலேருந்து கீழே விழுந்துட்டு, கட்டிலே கீழே விழுந்துட்டு. மருத்துவக் கல்லூரியில் என்ன இருக்கு? ஒன்றுமே கிடையாது. அவன் கட்டிலே கீழே விழுது, சேர் இல்லை, அந்த பிள்ளைங்களுக்கு பராமரிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு அளவு தான் ட்ரீட்மெண்ட்டே பார்க்குறாங்க. நாங்களாம் அங்கே வெளியிலேருந்து தான் காசு மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம். அப்படியே அவங்க எனக்கு ட்ரீட்மெண்ட் சரியில்லை சரியில்லை கட்டிலே கீழே விழுகுது. அப்படின்னா அந்த பிள்ளைங்க எப்படி இருக்கும்? எத்தனை ஆ நம்மளை நல்லது பண்ணான்னு நம்புகிறோம். ஆனால் நாங்களாம் திமுகவுக்கு ஐயாவுக்கு தான் போட்டோம். ஆனால் இப்போதைக்கு அப்படியே மாறிடுது. பிள்ளைங்கெல்லாம் வந்து அப்படிதான் சொல்கிறாப்புல. பிள்ளைங்களுக்காக வந்து நம்ம மாற வேண்டியது. அதெல்லாம் இல்லை, எங்கள் வீட்லேயே ஆறு ஏழு ஓட்டு இருக்குது. நாங்களே அதை அவங்களுக்கு தான் போடுறோம். ஆனால் விஜய்க்கு தான் போடுவோம்.
அதெல்லாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. யாருக்கு யாரும் கோட்டையும் கிடையாது. அவங்களுக்கு மனசுல உள்ளதுதான் திமுகங்கிறது, மனசுல உள்ளதுதான். நாங்களுமே கலைஞர் ஐயாவுக்கு தான் போட்டோம். ஆனா இப்ப மாறிட்டோம். விஜய் கண்டிப்பா வருவாங்க, அவங்க தான்.
அதாவது திமுக இப்போ வந்து ரொம்ப நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்குங்க. இது வந்து திமுகவினுடைய கோட்டை, புரியுதுங்களா? காலாங்காலத்துக்கு நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துக்கிட்டு வந்ததுலேருந்து கம்யூனிஸ்டோட கூட்டு சேரும் திருவாரூர் கோட்டையை பிடிக்கும். இது திமுக தான், புரியுதுங்களா? இப்போ தானங்க புதுசாக வந்திருக்காரு. இப்போ வந்து இருக்கிறவர் தேர்தலில் வெற்றி பெறட்டும், எத்தனை சதவிகிதம் வா ஓட்டு வாக்கு வாங்குறாருங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம்தான் அவரும் ஒரு தீர்மானத்துக்கு வருவார், மக்களும் ஒரு தீர்மானத்துக்கு வரும், புரியுதுங்களா? அதனால் இது ஃபஸ்ட் டைம். ஆனால் வந்து பொதுவாக சொல்லப்போனால் இது வந்து திமுக கோட்டை. காலாங்காலத்துக்கு நான் பார்த்ததுலேருந்து கம்யூனிஸ்டோட கூட்டு சேர்ந்து தான் திமுக தான் இந்த திருவாரூர் மாவட்டத்தை ஆளுது. இது உண்மையான சம்பவம்.
stalin
stalin தான் வருவார். அது வந்து ஒரு அலைமோதல்.
ஒரு நடிகர் ஒரு நடிகர் தன்மையில வந்து எல்லாருமே பார்க்கக்கூடிய கூட்டம் தான் இது.
அலைமோதல்னா யார் வேணாலும் வந்து பார்க்கலாம், புரியுதுங்களா? ஒரு சிலுக்கு சிமிதா வருதுன்னு வச்சுங்க, ஒரு நயன்தாரா வர்றான்னு வச்சுங்க, வருவாங்க. நயன்தாரா எப்படி இருக்கா, படத்துல தானே நம்ம பார்த்துருக்கோம், நேரடியாக பார்ப்போம் அப்படின்னு வருவாங்க.
எல்லா எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து பார்க்கறது தானே ஒரு நடிகருங்கிறதுல.
கூட்டம் கூடுற எல்லா ஓட்டும் உழுவுன்னு நினைக்கக்கூடாது, புரியுதுங்களா? கூட்டம் கூடும். இப்போ நீங்கள் ஒரு நடிகராக இருந்தீங்கன்னு வச்சிங்களா, உங்களை தேடி வருவோம், உங்களை பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் வருவோம். எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்களா சொல்லுங்க? திமுக தாங்க இங்கே, திமுகவுடைய கோட்டை இது, புரியுதுங்களா? திமுகவுடைய கோட்டை இது, திமுக தான் வரும்.
விஜய்க்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவ்வளோ அரசியல் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. இந்த அளவுக்கு கூட்டத்தை நான் பார்த்தது கிடையாது. விஜய்க்கு வந்த கூட்டம் மாதிரி யாருக்கும் இல்லை. அப்படி சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த வந்த கூட்டத்தை பார்த்தா நம்ம இவர் தான் வருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
கூட்டம் நல்லா இருந்துச்சு, வருவாருன்னு எதிர்பார்க்குறோம்.
எதிர்
கூட்டம் வந்தால் இளைய தலைமுறை அடுத்த ஒரு வழி கொடுத்தா அவர் நல்லா அவரு என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். வந்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஆனா வந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறாது, சும்மா விஜயை பார்க்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு சில பேர் சொல்றவங்க சொல்லுவாங்க, அப்படி இல்லை, அது அது அப்படி கிடையாது. வரலாம், வாய்ப்பு இருக்கு, வந்தால் நல்லா இருக்கும். இளைய தலைமுறை அவரு என்ன செய்யறாருன்னு பார்க்கலாம், செஞ்சால் நல்லா இருக்கும்.
இல்லை, அவரே கேட்டார், என்னப்பா வந்து நீங்கள்லாம் ஓட்டு இல்லைங்கிறாங்களே அப்படின்னு கேட்டார். அதுக்கு வந்து அவங்க ஓகே சொல்லிட்டாங்க. எல்லாருக்குமே ஓட்டு இருக்குது, ஓட்டில் அங்கே எப்படி வர முடியும்? சும்மா ரசிகர்களும் பார்க்கறதுக்கு வந்துருப்பாங்க. இருந்தாலும் ஓட்டு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. வந்தால் நல்லது செஞ்சால் யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்க நமக்கு தேவை.
இல்லை, எல்லாரும் நல்லது செய்யட்டும், அவ்வளோதான். யார் வந்தாலும் நல்லது செய்யட்டும், அவ்வளோதான். யார் வந்தால் நாட்டுக்கு நல்லது செய்யட்டும், அவ்வளோ. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவ்வளோ.
இல்ல இல்ல
இதுல வந்து யாருமே இல்லை, எல்லாம் யாருமே அனுபவத்து வர கிடையாது. அனுபவசாலிகள் இருக்காங்க, எல்லாம் வேற.
எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம் கட்சிக்கு வரப்ப எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது.
ஃபர்ஸ்ட் விட கட்சி
எல்லாரும் ஒவ்வொன்றா கத்துக்கிறது தான் தவிர எல்லாருக்குமே ஒரு புது பாடமா தான் இருக்குமே தவிர இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது முக்கியம் கிடையாது. அதனால கண்டிப்பா வந்தா நல்லது செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு, எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான்.
அந்த நம்பிக்கையில எதிர்பார்க்கிறோம் நாங்க எல்லாருமே.
அது மாதிரியே
விஜயகாந்த் அண்ணன் வந்தார், ஆரம்பத்தில் செஞ்சார், அது நம்மளுக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் தெரியுது அவர் என்ன செஞ்சார் என்னங்கிறது. அது மாதிரிக்கா இவரும் வந்திருக்காரு, நல்லா செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
கன்ஃபார்மாக தான். அதான் அவ்வளோ. நானும் விஜய் தான் வருவார். இல்லை, அவர் இளைய தலைமுறைக்கு நல்லா ரசிகர் கூட்டம் அதிகமாக இருக்குது. இரண்டாவது டெல்டா மாவட்டத்துக்கு அதிகமாக செய்வார். கட நாகை மாவட்டம் மீனவர்களுக்கும் அதிகமாக செய்வாப்புல. அந்த அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது. எல்லா மக்களும் அவங்களும் நம்பி இருக்காங்க. கண்டிப்பாக விஜய்க்கு தான் போடுவாங்க ஓட்டு. ஆமாம், பெரியவங்களும் நாங்கள் இப்போ நாங்களே பெரியவங்க தான், நாங்களே விஜய்க்கு தான் போடுவோம்.
அது மாதிரியே
ஆனால் திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு விஜய்க்கு வாய்ப்பு இருக்குது. ஆமாம், அதெல்லாம் உடைச்சிருவோம், அதெல்லாம் உடைஞ்சிரும். இந்த ட்ரிப்பு உடைஞ்சிரும் கன்ஃபார்மாக.
அது மாதிரியே ஒவ்வொரு தகப்பனுக்கும் பிள்ளைங்க வந்து கேட்குறாங்க, அப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்கும்போது பணம் காசு கேட்குறாங்க அப்படின்னு நாங்கள் யோசித்தோம்.
ஆ.
இல்லைப்பா விஜய்க்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பெத்த பிள்ளைங்களாம் சொல்லும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம விஜய்க்கு தான் போடுவோம்.
விஜய்க்கு வந்து அரசியல் வந்து புதுசு. அரசியல் வந்து உடனே வந்து எல்லாத்தையும் பேசுகிற பேசுறது நல்லாயிருக்கும், உடனே வந்து செயல்படுத்த முடியாதுல்ல. அடுத்து stalin தான் நல்லாயிருக்கும். அனுபவம், அரசியல் அனுபவம் தான், வேற ஒன்றும் கிடையாது. இல்லை, ஏகப்பட்ட நல்ல திட்டங்கள் பெண்களுக்குன்னு உதவி, பெண்களுக்குன்னு நிறையா விஷயங்கள் இருக்குது. ஆண்களுக்கு விட பெண்களுக்கு நிறையா இருக்குது. அவ்வளோதான் விஷயங்கள், அவ்வளோ
விஜய் வந்திருக்காரு, இளைஞர் மத்தியில பெரிய ஆதரவு இருக்கு அப்படிங்கிறாங்க.
இருக்காங்க. இருக்கலாம். விஜய் விஜய்க்கு வந்து ஆதரவு இருக்க தான் செய்யும். அவருக்குன்னு ஒரு கூட்டம் ரசிகர்கள் இருக்காங்களே, அவங்க ஆதரவளிப்பாங்க ஆதரவளிப்பாங்க.
ஆனா உங்க ஆதரவு வந்து
DMK DMK.
TVK தான், விஜய் தான். என்ன காரணம்னா திருவாரூர்லாம் ரொம்ப இதாக போயிட்டு ரோடு சரியில்லை, ஆஸ்பத்திரி ரொம்ப இது இல்லை. அவன் வந்தான்னா பஸ்ஸு மறிச்சு போடணும். அம்மா ஆளு கரெக்டாக போயிட்டுருக்காரு, எந்த ப்ராப்ளமும் இல்லை மக்களுக்கு.
மக்கள்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, சும்மா பார்க்க தான் போனாங்களாமே.
அப்படி கிடையாது, தலைவர் வருவார். விஜய் அவர் ஒண்டியாக உழைக்கிறாரு, அவன் கூட்டமாக உழைக்கிறான், அவன் அப்பா சொத்துல அவன் சம்பாதிக்கிறான். அவர் அப்படி கிடையாது. படம் நடித்தாலும் படம் நடிக்காமல் இருந்தாலும் சிங்கிளாக வந்திருக்காரு. கண்டிப்பாக நிற்பார், வருவார்.
யாரு?
தளபதி விஜய். அவர் இல்லாமல் திருவாரூர் கிடையாது.
stalin வந்தால் நல்லதுதான். அவர் தானே எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ ஆயிரம் ரூபாய் காசு எவன் போடுறான்? அவர் தானே கொடுத்துட்டு இருக்காரு. சொன்னார், போட்டுட்டு இருக்காரு. எல்லாமே அவர் தானே போடுறாரு.
ஆனா ரொம்ப பேருக்கு கிடைக்கல, இப்பதான் வந்து கொடுக்குறாங்க, தேர்தல் நேரத்துல தான் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை இல்லை, அவர் தேர்தலுக்கு பிற்பாடு தான் அஞ்சு வருஷம் இப்போ தான் கொடுத்துருவாரு. அதை கொடுத்துருவாரு.
ஆனா விஜய்க்கு தான் ஓட்டு, விஜய் தான் வின்.
அது சும்மா ஆர்வத்தில் சொல்கிறது, வேற ஒன்றும் கிடையாது.
சரி,
சின்ன பருவம்லாம் சொல்லி விடாம அது ஆர்வத்தில் சொல்கிறது தானே. தலைமுறை தலைமுறையாக இருக்கிறது கலைஞர் தான் வருவார், யாரும் வர மாட்டாங்க.
அப்ப stalin தான் வருவாரு.
எங்கே வர்றது தலைவர் விஜய் விஜய் தான். நான் விஜய் தான் எப்போதும் விஜய் தான் வச்சுருக்கிறேன். விஜய் தான் அவர்.
விஜய் தான்.
விஜய்.
stalin வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரெண்டு பேருமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எங்கள் stalin உக்கு ஒன்றும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. எங்கள் விஜய் தலைவர், எங்கள் தலைவர் விஜய் வர்றதுங்களா, அவர் தான் அடுத்து அவர் தான் வரணும் அவர்.
எனக்கு விஜய் பிடிக்குண்ணா. விஜய் வருவாருண்ணா. விஜய் வந்து ம ரசிகர் அதிகமாக இருக்காருண்ணா.